கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், கஞ்சா விற்கிறவன், அதுக்கப்புறம் இந்த மெத்து விற்கிறவன், கொலை பண்றவன், பாலியல் ஈடுபடுறவன், கிட்னி எடுக்கிறவன், இவன் பேர்லாம் பாருங்க. திராவிட ஆனந்தன், உதயசூரியன், ஞான சூரியன். வீடு வீடா போய் ஸ்டாலின் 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 பேர் வரணும். அந்த பேரை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த பையில கொடுக்குறீங்கல்ல, அதுல என்னோட போட்டோ அடிச்சு அடிச்சு கொடுத்துருக்கணும். இதெல்லாம் நீங்க உங்க எலெக்ஷனுக்காக செய்யற கட்சி பணி. அதை இன்னைக்கு திமுக எங்களோட வரி பணத்தை எடுத்து அரசு அதிகாரிகளை வச்சு இவங்க தேர்தல் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. திமுகல பெண் நிர்வாகிகள் இருப்பாங்க. ஆனா அதுக்கு பேக்ல இருந்து வேலை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா அவங்களோட கணவரா இருப்பாங்க. திமுக கவுன்சிலர் அப்படின்னு பெண் கவுன்சிலர் அப்படின்னு போட்டீங்கன்னா பெண் கவுன்சிலர் நின்றுட்டு இருப்பாங்க, அவங்க வீட்டுக்கார் சேர் போட்டுட்டு உட்காந்துருப்பாரு. திமுக அப்படின்னாலே கோடிகள், 150 கோடி, 200 கோடி, 1000 கோடி, 2000 கோடின்னு ஆயிரக்கணக்கான கோடிகள்ல ஊழல் நடந்துகிட்டு தான் இருக்கு. இங்க ஆட்சி நடக்கல, நிர்வாகம் நடக்கல. முதல்வர் இதுக்கான என்ன நடவடிக்கை எடுத்தாரு? அவங்க மேயரை கூப்பிட்டு விசாரணை நடத்தினாரா? அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து நீக்கியிருக்காரா? இல்ல வேற யாரையாவது போட்டிருக்காரா? அறநிலையத்துறை எங்கெங்க நடக்குது? அவர் சேகர்பாபு எங்க என்ன பண்றாரு? mayorpriya எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அவங்க கூட போயிட்டே இருக்கிறாரு. ரோடு யாராவது எஸ்ரா சர்க்கணும்னு ரோடு பேர் வச்சாங்கன்னா அங்க போய் நின்றுட்டு இருக்கிறாரு. எங்கேயாவது கிறிஸ்துமஸ் விழானா அங்க போய் நின்றுட்டு அல்லலையோ அல்லலையான்னு கத்திட்டு கிடக்குறாரு. ஒரு கஜானாவா பாக்குது. உண்டியல்ல இருந்து எம்புட்டு வசூல் வருது, அதை மட்டும் பாரு, வேற இவங்களுக்கெல்லாம் செய்யணும்னு எந்த அவசியமும் கிடையாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவா வந்து அவர் சேகர்பாபு அவர்கள் வந்து செயல்பட்டு இருக்காரு. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களோட மனைவியை பாருங்க, இவர் வீரமணி அவர்களோட மனைவியை பாருங்க, இவர் நக்கீரன் அவர்களோட மனைவியை பாருங்க. ஊருக்கு தான் இவங்க என்ன பேசுறாங்க, சுபவீ அவர்களோட மனைவியை பாருங்க, சத்யராஜ் அவர்களோட மனைவியை பாருங்க. ஆனா இவனுங்க ஊருக்குலாம் என்ன பேசுவாங்க? சுயமரியாதை திருமணம் பண்ணுங்க, தாலி அறுப்பு திருவிழா பண்ணுங்க.
mayorpriya அவர்களின் செயல்பாடுகளை இந்த விஷயத்தில் எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அவங்க ஆரம்பத்துல இருந்து இவர் ஒரு பொம்மை முதல்வர்னா அந்த அம்மா அதுக்கும் கீழே. அவங்களுக்கு எதாவது ஒரு இடத்துல பேச தெரியுதா, ஒரு வார்த்தைகள் வருதா, தெளிவா ஒரு விஷயத்த பார்த்து படிக்க தெரியுதா? எதுக்காக இந்த அம்மா வந்து mayorpriya அவங்கள வந்து போட்டாங்க? அவங்களும் வந்து அந்த ராயபுரம் அந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒரு பட்டியலின வகுப்பை சேர்ந்த ஒரு சகோதரி. அப்ப அவங்களுக்கு அவங்களோட கவலைகள், அவங்களோட பிரச்சனைகள்லாம் நல்லா தெரியும் அப்படிங்கிறதுனால அவங்கள கொண்டு வந்து போடுறாங்க. ஆனா அவங்களோட பேச்சை பாருங்க, முதல்வர் அவங்க கூட எல்லாம் டீ சாப்பிட்டாங்க, அவர் தாய் இல்லத்தோட அணுகுறாங்க. தாய் இல்லத்தோட இருக்கிற யாராவது ஒருத்தர் 13 நாள் அப்படி சாவுங்க அப்படின்னு விடுவாங்களா? அத்தனை மகளிர் அங்க உட்கார்ந்துருக்காங்க. நீங்க என்ன பண்றீங்க, அங்க போற டாய்லெட் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்றீங்க. அப்ப என்ன அர்த்தம் அது? ஒரு இயற்கை உபாதைக்கு போறதுக்கான வழிகளை நீங்க அடைக்கிறீங்கன்னா எந்த தாய் இப்படி செய்வா? இது என்ன பேய் கூட இப்படி செய்யாது. இதுக்கு பேர் தாய் உள்ளமா? அப்ப mayorpriya அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையே பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா குப்பை குளமா இருக்குது. நீ அந்த தரவரிசை பட்டியல்ல போயிட்டு இருக்க அதுல பாதாளத்துல. அதை பத்திலாம் மேயர் பிரியாவுக்கு கவலையே கிடையாது. சேகர்பாபு அண்ணன் கூட அந்த அம்மா செக்யூரிட்டி கார்டோட சேர்த்து பாத்தீங்கன்னா mayorpriya அம்மாவும் இருப்பாங்க. எங்க போனாலும் அவர் எங்க போறாரோ போயிட்டு ஒரு மீடியா பிரஸ் கேக்குறாங்கன்னா கூட சேகர்பாபு அண்ணன் தான் பதில் சொல்லுவாரு ஒழிஞ்சு இவங்க பேச மாட்டாங்க. எதுவுமே தெரியாம சும்மா இவங்களுக்கு கை பாவைகளா நான் உட்காருனா உட்காரணும், எந்திரினா எந்திரிக்கணும், கையெழுத்து போடணும்னா போடணும், அப்பப்ப எங்களுக்கு வாழ்க கோஷம் போடணும் அப்படின்னா அது மட்டும் தான் இவங்களுக்கான தகுதி அப்படின்னு இருக்காங்களே ஒழிஞ்சு சென்னை போல ஒரு கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் இது எவ்வளவு பெரிய ஒரு இதுல இது எவ்வளவு ஜன நெருக்கடியான இடம், இந்த இடத்த மெயின்டைன் பண்ணனா எவ்வளவு ஒரு அறிவா இருந்தா அனுபவம் வாய்ந்த ஒருத்தரை போடணும் மேயரா அப்படின்ற ஒரு அறிவு கூட இல்லாம இப்படி போட்டு இன்னைக்கு சென்னையே ஸ்தம்பிச்சு கிடக்கு, குப்பை குளமா குப்பை மேடாய் கிடக்கு. எங்க பார்த்தாலும் ரோடுலாம் மேடு பள்ளம் எல்லா பக்கமும் தோண்டி வச்சு சென்னை மக்கள் கடுமையான ஒரு அவஸ்தையில இருக்காங்க.
கிட்னி விவகாரம் தொடர்பாக முன்னதாக நம்ம விவாதிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர் மண்ணச்சநல்லூரை சேர்ந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர், அவர் பேர் கதிரவன். அவர் வந்துட்டு ஒரு வீடியோவில் பேசியிருக்காரு. அதாவது என்னோட அப்பா வந்துட்டு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சிருக்காரு, அதே போல் நான் வாங்கணும் அப்படின்னா திருப்பத்தூர்ல இருக்க அனைவருடைய சிறுநீரகத்தையும் நான் அகற்றினா தான் முடியும் அப்படின்னு சொல்லி நகைச்சுவையாக பேசியிருக்காரு. இந்த கிட்னி விவகாரத்தில் திமுக காலதாமதிக்க காரணம் என்னவா இருக்கும் மேடம்?
ஈடுபட்டது யாருங்க? திராவிட ஆனந்தன். நீங்க பேர்லாம் பாருங்க, இந்த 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 கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், கஞ்சா விற்கிறவன், அதுக்கப்புறம் இந்த மெத்து விற்கிறவன், கொலை பண்றவன், பாலியல் ஈடுபடுறவன், கிட்னி எடுக்கிறவன், இவன் பேர்லாம் பாருங்க. திராவிட ஆனந்தன், உதயசூரியன், ஞான சூரியன், இப்ப அடுத்து இந்த கதிரவன், இவங்களுக்கெல்லாம் என்ன திமிரு? ஏன் அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு அவன் ரத்தத்தை வேர்வையா சிந்தி ரத்தத்தை உறிஞ்சு எடுத்துடுறீங்க ஆல்ரெடி மக்களை. இப்ப ஆல்ரெடி கிட்னி திருட்டு வேற, அதுலயும் அந்த மக்களை ஏமாத்தி ஒரு வட்டிக்கு பணத்தை கொடுத்து அந்த பணத்தை கொடுக்க முடியலன்னா அதுக்கு நான் உனக்கு பணம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கான ரூபாய் அதுலயும் ஏமாற்றம் நடந்திருக்கு. அந்த கிட்னி திருட்டுல கிட்னியை இழந்தாங்க பாருங்க. அதெல்லாம் பெரும்பாலும் பெண்கள், ரொம்ப தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள், ரொம்ப கடுமையான வறுமையில இருக்கக்கூடிய பெண்கள். அப்போ ஒரு கிட்னி திருட்டு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஸ்கேம், ஐயோ இது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம். அப்ப இதுல எவ்வளவு இதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து உள்ளே இறங்கியிருக்கணும். சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு, கிட்னி திருட்டுன்னு அதை சொல்லாதீங்க, முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி, இந்த குடிகாரன்னு சொல்லாத மதுப்பிரியர்கள்னு சொல்லுன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி மாசுவே சப்பக்கட்டு கட்டிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அங்க எங்க அங்க நியாயம் கிடைக்க போகுது? அடுத்ததா இவங்க இப்ப இந்த கதிரவன் பேசுறப்ப சொல்றாரு, எங்க அப்பா ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சிருக்காருன்றாரு. அவங்க தாத்தா என்ன வச்சிருந்தாருன்னு கேட்டு பாருங்க, அப்ப தெரிஞ்சிருக்கும். இந்த திமுகவோட இதெல்லாம் பாத்தீங்கன்னா 60 வருஷத்துக்கு முன்னாடி காலில் ரப்பர் செருப்பு கூட இல்லாம, சைக்கிள் இல்லாம, மாட்டு வேட்டிக்கு வழி இல்லாம, கட்சியில போடுற துண்டை எடுத்து சட்டை தச்சு போட்டுட்டு வாழ்ந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு Rolls Royce, Audi, Benz, BMW, கோடி கோடி ரூபாய்க்கு வாட்சு, 200 கோடி, 300 கோடி, 400 கோடியில வீடு. எப்படி வந்துச்சு இதெல்லாம்? இன்னைக்கு அவர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு எங்க அப்பா ரோல்ஸ் ராய்ஸ் காரை நான் வாங்கணும்னா இங்க இருக்கிறவன் கிட்னி எல்லாம் எடுத்தாதான் முடியுங்கிறார். ஏற்கனவே அவங்க அப்பா கிட்னி எடுத்து எல்லாத்தையும் வாங்கிட்டாரு. அப்ப நான் இனிமே கிட்னி எடுத்தாதான் இதை வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி ஓப்பனா மைக்ல பேசுறீங்கன்னா இது என்ன உங்களுக்கு விளையாட்டு? கேட்டா நாங்க வந்து ஒரு காமெடியா பேசணும், விளையாட்டா பேசணும்னா அடுத்தவனோட உயிர் போற பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு விளையாட்டா போயிருச்சா?
நீங்க பிரச்சனையை பார்க்குறீங்களே தவிர நான் எத்தனை பேருக்கு நான் சால்வ் பண்ணி கொடுத்துருக்கேன் பிரச்சனையை அப்படின்றத பார்க்க மாட்டேன்றீங்க.
என்ன பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்தாராம்?
அவங்களுக்கு இருந்த கடனை நான் தீர்த்து கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு தன்னுடைய வாதத்தை முன்வைக்கிறார்ல மேடம்.
இல்லைங்க, இது ஒரு வார்த்தை. அதாவது உங்களோட தகுதி வளருது அப்படின்னா உங்களோட வார்த்தைகளை எல்லாரும் கவனிப்பாங்க. தெருவுல போற யாரோ ஒருத்தவங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு போறாங்கன்னா பேசிட்டு போலாம். நீங்க ஒரு எம்எல்ஏ வந்துட்டு மைக்க பிடிச்சிக்கிட்டு நான் இங்க இருக்கிற கிட்னி எல்லாம் எடுத்தா தான் முடியும்னா என்ன பேச்சுது? என்ன பேச்சு? ஆல்ரெடி கிட்னி திருட்டு நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். அதுக்கான எல்லாம் அதை அப்படியே கிணத்துல கடை போட்ட கல்லாட்டம் கிடக்கு. அதுக்காக யாரையாவது ஃபர்தரா அரெஸ்ட் பண்ணாங்களா? அதுல ஏதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்காங்களா? இதுல ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? 9.5 பவுன் நகையை எடுத்தான்னு சொல்லி ஒரு வாட்ச்மேனை அடிச்சா கொண்டீங்க 2 நாள்ல. இங்க மக்களோட கிட்னி போயிட்டு இருக்கு. எத்தனை லட்சம் அந்த உயிர் என்ன வேல்யூ? நாளைக்கு அந்த பெண்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு கிட்னி ஃபால்ட் ஆச்சுன்னா ஒரு உயிரா போயிருங்க. உயிர் இங்க உயிருக்கு என்ன மரியாதை? அதுல ஏன் இப்படி கிணத்துல போட்ட கல்லு மாதிரி போட்டு வச்சிருக்கீங்க? ஏன் இந்த திமுக அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல? அப்போ உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க அப்படின்னா எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டீங்க. இப்போ உங்களுக்கு அது வேண்டாம், சம்பந்தப்பட்டவன் அது வந்து ஏதோ ஒருத்தன் இல்ல எதிர்கட்சியில இருக்க வேண்டாம், அப்படியே நைட்டு 11 மணிக்கு 12 மணிக்கு தூக்கி போட்டு மிதிச்சு காவல்துறை உள்ள கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணும். அப்ப என்ன மாதிரியான காட்டாட்சி நடந்துட்டு இருக்கு? ஒரு திமுக அப்படின்னாலே பாசிசம் அப்படின்றத அழகா இந்த ட்ரேட்மார்க்கை செட் பண்ணிருக்காங்க இந்த 4 வருஷத்துல.
கடைசி 6 மாதத்துல கூட திமுக தன்னுடைய பணிகளை வந்துட்டு முழுமையா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப கூட தாயுமானவர் திட்டம்னு சொல்லிட்டு ரேஷன் பொருட்கள் எல்லாமே வீடு தேடி கொண்டு போய் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்களே, உங்க பார்வை என்ன அதுல?
இல்ல, இது முழுக்க முழுக்க விளம்பரம். அதாவது என்னன்னா, ஏதாவது ஒரு கவர்மெண்டோட காசை வச்சு எங்களோட வரி பணத்தை வச்சு நீங்க எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கீங்க. நீ என்ன பண்ணணும்? சாதாரணமா வீடு வீடா போய், அதாவது உங்க கட்சிக்காரங்க போவாங்க, கட்சிக்காரங்க போய் அம்மா இந்த முதல்வர் இப்படி எல்லாம் பண்ணிருக்காருமா, ஓட்டு போடுங்கம்மா அப்படின்னு கேட்கலாம். நீங்க என்ன பண்றீங்க? ரேஷன் கடை ஊழியர்கள், அவங்க அரசு ஊழியர்கள், உங்க திமுக கட்சி நிர்வாகிகள் இல்ல, ரேஷன் கடைக்காரங்களை மூட்டையெல்லாம் எடுத்து ஒரு வண்டியில போட்டுக்கிட்டு அவங்க தெரு தெருவா போய் வீட்டுல போய் இந்தாங்கம்மா முதல்வர் உங்களுக்கு கொடுத்துருக்காருமா, ஸ்டாலின் ஐயா உங்களுக்கு கொடுத்துருக்காமான்னு அந்த அரிசி பருப்பை கொடுக்க சொல்றீங்க. அது யார் யாருக்கு கொடுக்குறீங்கன்னா அந்த வயதானவர்களுக்கு, அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த மாதிரி கொடுக்குறீங்க. இது நல்ல திட்டம். ஆனா அதுக்கு எப்படி நீங்க என்ன பண்ணணும், எக்ஸ்ட்ரா யாராவது ஒரு ஸ்டாஃபை வந்து ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல போட்டு இங்க இருக்கிற ரேஷன் ஸ்டாஃபை கொண்டு கொடுத்து நீங்க அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துருவாங்கன்னா கரெக்டா இருக்கும். இங்க ரேஷன் கடையில உட்காந்துருக்கவங்க எந்திரிச்சு நீங்க அங்க போக சொன்னீங்கன்னா அப்ப ரேஷன் கடை என்ன பண்றீங்க, பூட்டி போட்டு வச்சிருக்கீங்க, நாங்க வந்து அங்க போறதுனாலன்னு. அப்போ ஒரு ஏரியால இருக்க வயசானவங்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கும் கொடுக்கறதுக்காக நீங்க கடையை பூட்டிட்டு போயிட்டீங்கன்னா ரெகுலரா அரிசி பருப்பு வாங்க வராங்கல்ல, இந்த ரேஷன் கடையில அரிசியை வாங்கிட்டு போய் தான் வீட்டுல உல வைக்கணும்னு இருப்பாங்கல்ல, அவங்கள என்ன பண்ணுவாங்க, பூட்டின சட்டரை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்களா? அப்ப என்ன ஒரு கேவலமான ஒரு இது, ஒரு உங்களுக்கு விளம்பரத்துக்கு மக்களோட வாழ்க்கையோட விளையாடிட்டு இருக்கிறீங்க. எப்படி அது என்னன்னா, எனக்கு தேவை ஓட்டு, வீடு வீடா போய் ஸ்டாலின் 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 பேர் வரணும், அந்த பேரை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும், அந்த பையில கொடுக்குறீங்கல்ல அதுல என்னோட போட்டோ அடிச்சு அடிச்சு கொடுத்துருக்கணும். இதெல்லாம் நீங்க உங்க எலெக்ஷனுக்காக செய்யற கட்சி பணி. அதை இன்னைக்கு திமுக எங்களோட வரி பணத்தை எடுத்து அரசு அதிகாரிகளை வச்சு இவங்க தேர்தல் பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
மதுரை மாநகராட்சியில கிட்டத்தட்ட 150 கோடி வந்துட்டு முறைகேடு நடந்ததா செய்திகள்லாம் வந்துச்சு. அது தொடர்பாக கைதெல்லாம் நடவடிக்கைலாம் இருந்துச்சு. இப்போது பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சி மேயரோட கணவர் வந்துட்டு கைது பண்ணியிருக்காங்களே, மேயர் வந்துட்டு பெண்மணியா இருக்காங்க. இங்க ஊழல் எப்படி கணவர் ஈடுபட்டிருக்கலாம்?
திமுகவோட சமூக நீதி பெண்ணுரிமைனா இதாங்க. திமுகல பெண் நிர்வாகிகள் இருப்பாங்க, ஆனா அதுக்கு பேக்ல இருந்து வேலை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா அவங்களோட கணவரா இருப்பாங்க. திமுக கவுன்சிலர் அப்படின்னு பெண் கவுன்சிலர் அப்படின்னு போட்டீங்கன்னா பெண் கவுன்சிலர் நின்றுட்டு இருப்பாங்க, அவங்க வீட்டுக்கார் சேர் போட்டுட்டு உட்காந்துருப்பாரு. எதுக்குன்னா அந்தந்த தொகுதிகள்லாம் பெண்களுக்கான தொகுதியா ஒதுக்கப்பட்டிருக்கும். அதெல்லாம் டம்மியா அவங்க ஒய்ஃபை கூட்டு வந்து பேரை இது பண்ணிப்பாங்க. ஆனா யார் வேலை செய்யணும்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்காரரு. அம்மா இங்க வா கையெழுத்து போடு அப்படிம்பாங்க. வந்தா அந்த அம்மா கையெழுத்து போட்டுட்டு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இது எந்த லெவலுக்கு வந்திருக்குன்னா, அது சும்மா ஒரு கவுன்சிலர், ஊராட்சி கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர், இந்த பஞ்சாயத்து லெவல்ல இருக்கிறவங்க அந்த லெவல்ல இருக்கும்னு நம்ம நினைச்சோம். ஆனா அந்த திமுகவோட சமூக நீதி எங்க வந்து நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மேயர், நம்ம மேயர் அப்படின்னா ஒரு பெரிய பொறுப்பு, ஆகா அந்த அம்மாவுக்கு ஒரு நல்ல லெவலுக்குள்ள ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு நாலேஜ் இருக்கணும், ஒரு பெரும் மதிப்புன்னு. மேயர் அம்மாவே டம்மியா வச்சுட்டு அவங்க வீட்டுக்காரர் பின்னாடி எவ்வளவு ஆக்டிவா இறங்கி எங்க செயல்பட்டு இருக்காரு அப்படிங்கிறது இதுல தெரியுது. கிட்டத்தட்ட 150 கோடிக்கு மேல ஊழல் அப்படின்னு சொல்லி அவர் பேர்ல இது வருது. இது வெளியில வர்றது 150 கோடினா வெளியில வராம இன்னும் ஏகப்பட்ட கோடிகள் இருக்கும். அப்ப இன்னைக்கு பாருங்க, திமுக அப்படின்னாலே கோடிகள் 150 கோடி, 200 கோடி, 1000 கோடி, 2000 கோடின்னு ஆயிரக்கணக்கான கோடிகள்ல ஊழல் நடந்துகிட்டு தான் இருக்கு. இங்க ஆட்சி நடக்கல, நிர்வாகம் நடக்கல. முதல்வர் இதுக்கான என்ன நடவடிக்கை எடுத்தாரு? அவங்க மேயரை கூப்பிட்டு விசாரணை நடத்தினாரா? அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து நீக்கியிருக்காரா? இல்ல வேற யாரையாவது போட்டிருக்காரா? எதுவுமே கிடையாது. சைலண்ட் மூட்ல முதல்வர் வந்து எப்படின்னா ஜாலியா எங்கேயாவது டூருக்கு போனோமா, சினிமா ரிலீஸ் ஆனா போனோமா, எங்கேயாவது விழாவில் போய் பட்டம் கொடுத்தோமா, அப்படியே ஜாலியா சுத்தினோமான்னு அவர் வந்து அப்படியே என்ஜாய் மூட்ல, அவர் தனி மூட்ல வைப்ரேட் ஆகிட்டு போயிட்டு இருக்கிறாரு. இங்க மக்கள் என்ன கொடுமையில வந்து டார்ச்சர்ல இருக்கிறாங்க அப்படின்றது அவருக்கு கொஞ்சம் கூட புரியல அப்படின்றதான் வந்து இன்னைக்கு தமிழக மக்களோட ஒட்டுமொத்த விரக்தியா இருக்கு.
இங்க எந்த ஒரு கொலை கொள்ளை சம்பவம் நடந்தாலும் பார்த்தீங்கன்னா அதுல திமுகவினர் தான் பின்புலத்துல இருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்தாலே திமுகவினருக்கு, அதாவது ஒரு கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய கிளை செயலாளர் கூட ஒரு அந்த பவர் வந்து எப்படி கிடைக்குது மேம் இங்க?
ஆமா, அவங்களுக்கு மேல் லெவல்ல இருந்து கீழே வர கிளை செயலாளர் இருந்து வட்ட செயலாளர் வரைக்கும் பாத்தீங்கன்னா பவர் டிஸ்ட்ரிபியூஷன். நீங்க ஒரு வட்ட செயலாளர் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் எந்த அளவுக்கு அதிகாரம் கொடுக்குறாருன்னு பாருங்க, அவ்வளவு ப்ரெஷர் கொடுப்பாங்க. எதற்காக அப்படின்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு பணபலத்தையும், நீங்க வந்து கான்ட்ராக்ட் எல்லாம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஏரியால ஒரு கான்ட்ராக்டா நீ எடுத்துக்கோ, அதுல எத்தனை பர்சன்ட் கமிஷன் நீ எடுத்துக்கோ, ஓப்பனாவே நடக்குது இந்த ஊழல். அப்ப ஒரு மிதமிஞ்சி அலட்சியம், தலைமைக்கு தெரியாம நம்ம எல்லாம் பண்றோம், எல்லாம் கமிஷன் வருது, ஏன்னா கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், இதுதான் திமுகவோட தான் இருக்குது. அப்போ ஒரு தடவை முதல் தடவை தப்பு பண்றவன் என்ன பண்ணுவான், பயந்து பயந்து செய்வான். ரெண்டாவது தடவை பண்றப்ப ஓ சரி கண்டுபிடிக்கல, மூணாவது தடவை செய்யறப்ப முடியாது. அதே 10 தடவை இந்த பாருங்க, 60ல இருந்து இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க, 5 முறை ஆட்சி பண்றோம், யாரும் நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது. நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணுவோம். ஏன்னா அது விஞ்ஞான ஊழல், நூதன முறையில திருடுறது எல்லாம் கத்துக்கிட்டு அழகா பணம் இருக்கு, பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் அடிப்போம். அந்த அதிகார போதை, ஆணவ மமதை, அதனால மக்களையும் வந்து மதிக்கிறதே கிடையாது. இன்னொரு இப்ப என்னன்னா, காசை கொடுத்தா ஓட்டு போட போறாங்க, இவங்களுக்கு என்ன மரியாதை, என்னத்துக்கு மக்களுக்கு பயப்படணும், நீ என்ன எங்கள்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிற, காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட, நீ எதுக்கு எங்களுக்கு கோரிக்கை வைக்கிற அப்படிங்கிற உச்சபட்ச ஆணவத்துல இன்னைக்கு ஒரு திராவிட மாடல் அரசு வந்து நடத்திட்டு இருக்கு. இந்த அளவுக்கு எங்கேயுமே நீங்க பார்த்திருக்க முடியாது. அதான் சொல்லுவாங்களே, இதுக்கு முன்னாடி இருந்த கலைஞர் அவர்கள் கூட அடங்கப்பா கலைஞரே பரவாயில்லையாப்ப அப்படின்னு சொல்ற அளவுக்கு இப்ப ஸ்டாலின் ஆட்சி இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு உச்சபட்ச ஆணவத்திலையும் மமதையிலையும் பண திமிர்லையும் பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற ஆணவத்திலையும் வந்து இன்னைக்கு ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
அப்படி இருந்தாலும் நாங்க தான் 2026ல 200 தொகுதியில கைப்பற்றுறோம் அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அதுதான் சொல்றாங்களே. ஏங்க 1000 கோடி 2000 கோடி எல்லாம் கம்மிங்க கீழ் லெவல்ல, மேல் லெவல்ல லட்சம் கோடி கிட்ட போயிட்டு இருக்குதுங்க.
ஏகப்பட்ட பணம் இருக்கு, எங்களுக்கு என்ன நாங்க ஓட்டுக்கு 2000 வேணுமா 5000 வேணுமா, கொடுத்தா ஓட்டு போட போற அப்படிங்கிறதுல இருக்காங்க. அப்ப அவங்க 200 தொகுதியில 234லும் ஜெயிப்போம்னு கூட தெளிவா சொல்லுவாங்க. அவங்களுக்கு இருக்கிறது என்னன்னா மக்கள் வந்து எந்த பிரச்சனைனாலும் பணத்தை வாங்கில வாங்கினா மறந்துடுறாங்க. அப்ப மக்கள் தான் இங்க விழிப்படையணும். ஏன் நம்மளோட குரலுக்கு வந்து இங்க பதில் இல்லை, நம்மளோட ஓட்டை விற்க கூடாது. நீ உனக்கு 10,000 ஒரு ஓட்டு கொடுக்கட்டும், அப்ப 5 வருஷத்தை பிரி, அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளவு வருது, அவ்வளவுதானே உன்னோட மதிப்பு. அப்போ நம்மளோட ஓட்டை நம்ம விற்கிறதுனால நம்மளோட எதிர்காலத்தை அடகு வைக்கிறோம், நம்ம பிள்ளைகளோட வாழ்க்கையை அடகு வைக்கிறோன்றத மக்கள் உணரணும். இன்னைக்கு நீங்க வாங்குற ஒரு 5000மோ 10,000மோ உங்க பிள்ளைகளா ஒரு அடிமையா கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்க. இந்த பழைய காலத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, 5000 வாங்கிக்கிட்டேன், இந்தா என் பிள்ளைய எடுத்துட்டு போ, நீ வாழ்க்கை ஃபுல்லா அவனை வச்சு வேலை வாங்கு, அவனை அடி கொல்லு, கேள்வி கேட்க மாட்டோம் அப்படின்னு கையெழுத்து போடுற மாதிரி இந்த ஓட்டுக்கு நீங்க கொடுக்குற 5000 10,000 உங்கள் பிள்ளைகளை அடமான வைக்கிறீங்க, உங்க பிள்ளைகளோட எதிர்காலத்தை அடமான வைக்கிறீங்க. அவனுக்கு தரமான ஸ்கூல் இல்ல, ஸ்கூல் போயிட்டு வரதுக்கு தரமான ரோடு கிடையாது, குடிக்கிறதுக்கு ப்ராப்பரான தண்ணி கிடையாது, அவனோட உரிமைகள் பறிபோகுது, அவனோட வேலைகள் அவனுக்கு வர வேண்டியதெல்லாம் வேற யாருக்கோ லஞ்சம் ஊழல்ல போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா நீ இருக்கிறதுக்கு நிலம் கிடையாது, நிலத்தை எல்லை போட்டு வச்சுட்டு போயிட்டு வந்தீங்கன்னா ஏற வேணா ஆட்டையை போட்டுட்டு போயிட்டு இருக்கான். நாளைக்கு உன் புள்ள இருக்கிறதுக்கு வீடு இருக்காது. எதற்காக நீங்க இந்த ஒரு ஓட்டுக்கு வாங்குற ஒரு 5000 10,000 வச்சு உங்க பிள்ளைகளோட வாழ்க்கையை அடமானம் வைக்க போறீங்களா? இதை தமிழக வாக்காளர்கள் சிந்திக்கணும். ஓட்டுக்கு காசு வாங்க மாட்டேன், அப்படியே நீ கொண்டாந்து கொடுக்குறியா குடு, என்கிட்ட கொள்ளையடிச்ச காசு தானே கொடுக்குற, குடு வாங்கி வச்சுக்குவேன், ஆனா உனக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படின்ற முடிவை மக்கள் எடுக்கணும். அப்பதான் வந்து இந்த திமுக அரசுக்கு வந்து புரியும், பணத்தால மக்களை விலைக்கு வாங்கிடலாம் அப்படிங்கிற அந்த ஆணவ போக்குக்கும் மமதைக்கும் இந்த 2026 எலெக்ஷன்ல மக்கள் வந்து ஒரு சரியான பாடத்தை கற்பிக்கணும்.
திருச்செந்தூர் கோவில்ல தொடர்ச்சியாக இப்போ சமீபத்தில் புகார்கள் வந்துட்டு அதிகப்படியாக வந்த வண்ணமே இருக்கு. அதாவது கோவிலை சாமி தரிசனம் செய்வதற்காக பார்த்தீங்கன்னா 10,000க்கும் மேற்பட்ட வசூல்லாம் வசூலிக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்களே, இங்கே அறநிலையத்துறை சார்பாக எந்த ஒரு விளக்கமும் இல்லாமல் இருக்கு. என்ன நடக்குது?
அறநிலையத்துறை எங்கெங்க நடக்குது? அவர் சேகர் பாபு எங்க என்ன பண்றாரு? mayorpriya எங்கெங்கெல்லாம் போறாங்களோ அவங்க கூட போயிட்டே இருக்கிறாரு. ரோடு யாராவது எஸ்ரா சர்க்கணும்னு ரோடு பேர் வச்சாங்கன்னா அங்க போய் நின்றுட்டு இருக்கிறாரு. எங்கேயாவது கிறிஸ்துமஸ் இல்லைன்னா அங்க போய் நின்று அல்லலையோ அல்லலையான்னு கத்திட்டு கிடக்குறாரு. இங்க அவர் முதல்வர் அவர்கள் எதனா ஒண்ணுன்னா அவங்க கூட போயிட்டு இருக்காரு. அறநிலையத்துறை தவிர மித்த எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. இப்ப கூட பாருங்க, தூய்மை பணியாளர்களுக்கு சம்மந்தம் இல்லாம அவர் போய் நின்றுட்டு இருக்காரு. இவர் துறை என்ன? இவரையும் அங்க போய் நின்றுட்டு இருக்காரு. பேச்சுவார்த்தை நடத்திட்டோமே, வாக்குறுதி எல்லாம் கொடுக்கல, உன் பேர் என்ன? நீலமா? நீலத்துக்குலாம் பதில் சொல்ல முடியாது. அப்ப சிவப்பு பச்சைக்கெல்லாம் பதில் சொல்லுவீங்களா? என்னங்க பேச்சு இது? ஒரு மக்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ வாக்குறுதி கொடுத்துருக்குற. நாங்களாம் என்ன கோமால இருந்தோமா? இல்ல எங்களுக்குலாம் என்ன அம்னீசியா வந்துருச்சா? 5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்களாம் செத்தா போயிட்டோம். 5 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதி பிரிண்டர்ல எங்ககிட்ட இருக்கு. நீங்க முதல்வர் பேசுன வீடியோவே இருக்கு. கொடுத்துவிட்டு ஒரு தெனாவட்டா மைக்ல வந்து நின்னுகிட்டு அதெல்லாம் கொடுக்கலங்கிறது. திருச்செந்தூர்ல மக்கள் எவ்வளவு பிரச்சனை இருக்காங்கன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். திருப்பதினா மணிக்கணக்குல நிப்பான், 2 நாள் நிப்பான், 3 நாள் நிப்பான் அப்படின்னா அப்ப நீங்க திருப்பதிக்கு அறநிலையத்துறை அமைச்சரா? திருப்பதி தேவஸ்தானத்தோட நீங்க இதா உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தானே போட்டிருக்கு. தமிழ்நாடு அறநிலையத்துறைனா இந்த கோவில்கள்ல வரவே நிம்மதியா சாமி கும்பிட்டு போறதுக்கு என்ன பண்ணுமோ அதுக்கு தானே உங்களை போட்டிருக்கு. என்ன பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்க? திருச்செந்தூர்ல ஒரு தரிசனம் பண்ணுமா 2000 கொடு, 5000 கொடு கேட்டா இப்படிலாம் கேட்டாங்கன்னு போக இன்னைக்குன்னா ஒரு பொண்ணு கேரளால இருந்து இருக்கு, அதுக்கு 11,000 கேட்டிருக்காங்க தரிசனத்துக்கு. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல கோயிலுக்குள்ள எவனும் வராதீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? தமிழக மக்கள்லாம் கோவிலுக்கே போக வேணாம்டா, வீட்டுல சாமி மரத்துல விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு இருந்துப்போம் அப்படின்னு செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்குதான் இங்க அறநிலையத்துறைன்னு போட்டிருக்கா. தொடர்ந்து புகார்கள் வந்துகிட்டே இருக்குன்னா அப்ப அறநிலையத்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? அங்க போய் ஆய்வு நடத்தணுமா இல்லையா? சரி பண்ணணுமா இல்லையா? ஒரு சாதாரண இதுல லைன்ல போனோம்னா 200 ரூபா டிக்கெட் வாங்கினா கூட 6 மணி நேரம் கியூல நிக்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றீங்க? ஏன் அப்படி நடக்குது? தொடர்ந்து சொல்லிட்டே தானே இருக்காங்க. அப்ப அந்த 6 மணி நேரம் நிக்கிறதுக்கு ஆகுது, அவ்வளவு கூட்டம் வருதுன்னா அவங்க குறிப்பிட்ட நேரத்துல வந்து உட்கார்றதுக்கு சைட்ல வழியை பண்றீங்களா? இல்ல ஒரு இடத்துல ஒரு சின்ன சின்ன கேஜ் மாதிரி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்க வராங்கன்னா இந்த இடத்துல உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நகர்ந்து போற மாதிரி, வழியில தண்ணி இல்ல இத்தனை கிலோமீட்டருக்கு நடுவில் பாத்ரூம் போறதுக்கான ஒரு வழி, இதெல்லாம் பேசிக்கானது இல்லையா? இது உரிமைகள், மனித உரிமை. இங்க கோடி கோடியா கொண்டு வந்து உண்டியல்ல கொட்டுறான். அவனை நாயை விட கேவலமா நடத்தி அனுப்புறீங்க. அவன் மனசுல வேதனையா எவ்வளோ பிரச்சனை, லட்சம் பிரச்சனைக்காக தானே வேண்டி விரும்பி அந்த கோயிலுக்கு வரான். ஐயோ சாமி நமக்கு இது பண்ணணும், ஏண்டா கோயிலுக்கு வந்தோம்னா அதை விட இன்னொரு பெரிய டார்ச்சர் அவனுக்கு சேர்த்து அனுப்பில வெளியே அனுப்புறீங்க. அவன் ஒரு மன உளைச்சல்ல கோயிலுக்கு வந்தா அதை விட இன்னொரு கடுமையான மன உளைச்சல்ல அவன் கோயிலை விட்டு வெளியே போறான். எதுக்கு இதுக்கு இந்து சமய அறநிலையத்துறைன்னு ஒரு பேரு? அறம்னா என்னன்னு தெரியுமா அவங்களுக்கு? ஒரு அறமற்ற துறை அது. அறமற்ற துறையா இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை ஆயிட்டு கோவில்களை ஒரு கஜானாவா பாக்குது. உண்டியல்ல இருந்து எம்பிட்டு வசூல் வருது, அதை மட்டும் பாரு, வேற இவங்களுக்கெல்லாம் செய்யணும்னு எந்த அவசியமும் கிடையாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெள்ள தெளிவா வந்து அவர் sekarbabu அவர்கள் வந்து செயல்பட்டு இருக்காரு.
இந்துக்களை தொடர்ச்சியாக திமுக வந்துட்டு வசைப்பாடிட்டு வந்துட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த நக்கீரன் கோபால் அவர்களோட வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அவர் வீட்டில் வந்துட்டு பூஜை செய்வது போல வெளியில ஒரு வேஷமும் உள்ள ஒரு வேஷமும் இருக்க காரணம் என்ன?
நாங்க தான் சொல்றோம்லங்க, இவங்க எல்லாம் பேசுறதெல்லாம் வெளியில, வீட்டுக்குள்ள உங்க பொண்டாட்டிலாம் இல்ல, இந்த உன்னோட நாத்திகத்தெல்லாம் செருப்பை கழட்டுற மாதிரி வாசலையா கழட்டி விட்டுட்டு வீட்டுக்குள்ள வாங்குற மாதிரி. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்களோட மனைவியை பாருங்க, இவர் வீரமணி அவர்களோட மனைவியை பாருங்க, இவர் நக்கீரன் அவர்களோட மனைவியை பாருங்க. ஊருக்கு தான் இவங்க என்ன பேசுறாங்க, சுபவீ அவர்களோட மனைவியை பாருங்க, சத்யராஜ் அவர்களோட மனைவியை பாருங்க. ஆனா இவனுங்க ஊருக்குலாம் என்ன பேசுவாங்க? சுயமரியாதை திருமணம் பண்ணுங்க, தாலி அறுப்பு திருவிழா பண்ணுங்க. ஏன் உங்க வீட்டு பொண்டாட்டிக்கெல்லாம் தாலி அறுங்க, அடுத்து பாருங்களேன், கை வச்சு பாருங்க. ஊர்ல இருக்க பொண்ணுக்கெல்லாம் பொட்டு வைக்காத, கிராப் வெட்டிக்கோ, கருப்பு சட்டை போட்டுக்கோ. இவங்களோட பொண்டாட்டிலாம் யாராவது கிராப் வெட்டி கருப்பு சட்டை போட்டு நீங்க பாத்தீங்களா? அப்ப நாங்க என்ன கேட்கிறோம், உன் வீட்டுல உன் குடும்பத்திலே ஏத்துக்க முடியாத ஒரு சித்தாந்தத்தை நீ ஊருக்கு என்ன உபதேசம் பண்ற? இதை தான் நாங்க கேட்கிறோம். அடுத்தது இந்த பெண்ணுரிமை பெண்ணுரிமைங்கிறாங்க பாருங்க. இந்த பெண்ணுரிமை உலகத்திலேயே எந்த தர்மம் ரொம்ப அதிகமா கொடுக்குதுன்னா இந்து தர்மம் மட்டும்தான் பெண்களுக்கு கொடுக்குது. அதனாலதான் இந்த பெண்கள் எல்லாருமே பெண் சக்திகள். நீ என்னதான் பெரிய நாத்திகம் பேசு, ஊருக்கெல்லாம் நீ அப்பா டக்கராயிரு, வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா பொத்து நாப்புல உட்காந்து நாங்க சாமி கும்பிடுன்னு சொன்னா நீ கும்பிடணும் அப்படின்னா இவங்களும் கும்பிடுறாங்க பாருங்க. இதுதான் இந்து மதம் பெண்களுக்கு கொடுத்திருக்கிற அளப்பரிய சக்தி, அளப்பரிய உரிமை. அப்ப நக்கீரன் கோவாலா இருந்தாலும் சரி, முதல்வர் ஸ்டாலினா இருந்தாலும் சரி, என்ன பண்ணணும்? சாமி கும்பிடுனா வீட்டுக்குள்ள கும்பிட்டு தான் ஆகணும், கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ உங்களோட அந்த பகுத்தறிவு, நாத்திகவாதம், கடவுள் இல்லைன்னு சொல்றது இதெல்லாம் எங்க எதுக்குன்னா ஊருக்கு வெளியே வாசலுக்கு வெளியே செருப்பை கழட்டி விடுற மாதிரி ஊருக்கு பேசுறதோட சரி, வீட்டுக்குள்ள உங்களோடது எதுவுமே வேகலை அப்படிங்கிறது நல்லா தெரியுது.
முருகன் வரலாறு என்ற பெயர்ல வந்துட்டு ஸ்டாலின் புகழ் பாடும் புத்தகத்தை வந்து வெளியிட்டது ஒரு சர்ச்சையா மாறி இருக்கே. உங்களோட பதில் என்ன மேடம்?
அதுதான் சொன்னேன்ல, அவர் sekarbabu அவர்கள் பாருங்க, ஒரு நீங்க அறநிலைத்துறை அமைச்சர்னா என்னன்னா கோவில்களுக்கான ஒரு இது. அவர் எப்ப பேசினாலும் பாருங்க, முதல்வர் வாழ்க, கால் நகம் முளைக்கு முன்னே அரசியல் கத்துக்கிட்டவர் எங்க முதல்வர், எங்க சின்ன முதல்வர் அப்படி, எங்க துணை முதல்வர் இப்படி, முதல்வரோட மனைவி வராங்களா ஓடி போய் நான் புடவையை எடுத்து தூக்கி விடுறேன், கொடை பிடிக்கணும், சாமியோட கொடையை தூக்கிட்டு வந்து முதல்வர் மனைவிக்கு பிடிக்கணும். இன்னும் எதுக்குங்க உங்களுக்கு வெக்கமா இல்லையாங்க? நீங்க ஒரு முருகன் மாநாடுக்குன்னு ஒண்ணு எழுதுறீங்க, சரி அதுல முதல்வர் அவரோட படத்தை போடுறீங்க. அதுல sekarbabu பாத்தீங்கன்னா முருகனை புகழ்றதை விட முதல்வரை தான் அதிகமா புகழ்றாரு. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க? இந்த பாரு, இதுதான் சனாதன சங்கிலிங்கிறீங்க, சனாதன ஏற்றத்தாழ்வுங்கிறீங்க, வர்ணாசிரமங்கிறீங்க, இதெல்லாம் நீங்க தானே இப்ப ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்க கரெக்டா எல்லாரையும் சமம் அப்படின்னு நாங்க கொண்டு போகணுங்கிறோம். நீங்க என்ன பண்றீங்க? முதல்வர் சின்னவரா இருந்தாலும் ஓடி போய் ஒரு காலில் தொப்புக்கடிர்னு விழணும், சின்ன முதல்வர் இருந்தா அவர் காலிலே விழணும் தொப்புக்கடிர்னு. எது இது ஏற்றத்தாழ்வு? இது எது? இதான் உங்க சமூக நீதியா? இதான் உங்க சுயமரியாதையா? இதெல்லாம் செய்யாத எங்களை நீங்க வந்து மதவாதிம்பீங்க, சமூக நீதி இல்லாதவம்பீங்க, பெண்ணுரிமை இல்லாதவம்பீங்க. இதெல்லாம் செய்யற சுயமரியாதைக்காரங்க நீங்க என்ன பண்றீங்க? தன்னை விட வயசுல சின்னவனான காலில் கூட போய் தொப்பு தொப்புன்னு உழுவுறீங்க. அப்ப என்னங்க ஒரு கேவலமா இருக்கு. முருகன் மாநாடுன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு புத்தகம், அந்த புத்தகமே 2750 ரூபாய் அந்த புத்தகம். அந்த புத்தகத்தை முருகனை பத்தின தகவலை விட முதல்வரை பத்தி புகழ்றதுதான் sekarbabu அதிகமா இருக்குன்றாங்க. இது இல்லாம அந்த பழனிக்கு போறவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா, தரிசனம் வேணுமா, இந்த ஒரு புத்தகத்தை வாங்கிக்கோ, அப்போ 4 பேர் நீ ஃப்ரீயா போய்க்கலாம், 5 பேர், எல்லாமே வியாபாரம், வணிகம். கோவில்கள் வணிக தலங்கள் கிடையாது, கோவில்கள் ஆன்மீக தலம். முதல்ல அதுக்கான வேறுபாடே இவங்களுக்கு புரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்க எவ்வளவு கல்லா கட்டலாம், என்ன வசூல் பண்ணலாம், மொட்டை அடிக்க ஆள் நிறைய வரானா காசை ஏத்து, மொட்டை அடிக்க தரிசனத்தை போடு, பொங்கல் வைக்கணுமா அதுக்கு ஒரு காசை போடு, இந்த தரிசனமா அதுக்கு ஒன்று போடு, இன்னொரு கூட்டம் வரானா 500 ரூபா கட்டினா 1000 ஏத்து. இப்படி எப்படி கல்லா கட்டலான்னு பாக்குறீங்களே ஒழிஞ்சு, அந்த இறைவனை தேடி வரவன் அமைதியான முறையில அந்த தரிசனத்தை வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுல ஒரே 1% உங்களுக்கு அக்கறை இருக்கா? இதை தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அறநிலைத்துறைங்கிற ஒரு துறையை கலைச்சு கோவிலை மீட்டு எடுத்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் பிறக்கும்.